Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். சைவ நாட்களில் அசைவம் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லியோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவை நல்லா பொரிச்சிட்டு தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயும் நல்லா சூடாக வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே 400 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியும் நீக்கிட்டு நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியம் டு ஹையில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். 90% வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி உள்ள எல்லா கத்திரிக்காயையும் பொரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது பேட்ச் கத்திரிக்காய் ஒரு பக்கத்துக்கு பொரிக்கிறதுக்குள்ளார நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பொரிக்கிற எண்ணெயே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி மசாலாவை நல்லா வதக்கிட்டு அரைச்சி கிரேவி செய்யும் போது கத்திரிக்காய் கிரேவி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து 2-3 நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னே 8லேருந்து 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்குறனால உங்களுக்கு கிரேவியோட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்த பிறகு 4-5 நிமிஷம் நல்லா தக்காளி வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆனோன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதை ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பொரிக்கிற எண்ணெயே சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரியட்டும்.
கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டை நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியம் டு லோலேயே வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெயிலே இஞ்சி வெள்ளை பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு நல்லா பொரிஞ்சோன்னே இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக சேர்க்குறது. 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், டெக்ஸ்டரும் நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெயில் பொரியும் போது காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 பச்சை மிளகாவை நல்லா நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொதுவாகவே எல்லா வீடுகள்லையும் கத்திரிக்காயில் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு வைப்பாங்க. அப்படி இல்லையா எண்ணெய் கத்திரிக்காய், பிரியாணி கத்திரிக்காய் மசாலா செய்வாங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் கிரேவி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மட்டன் சிக்கன் சுவையில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு அரை கப்பில் இருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு 4-5 நிமிஷம் நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பிறகு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்த பிறகு கை நிறைய பொடியாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். கடைசியாக கொத்தமல்லி சேர்க்குறத விட இந்த மாதிரி முதல்லையே கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேகும்போது கிரேவியோட மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிக்கன் மட்டன் சுவையில் கத்திரிக்காய் கிரேவி ரொம்ப பிரமாதமாக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த கத்திரிக்காய் கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிரேவி ரெசிபீஸ், அதாவது இட்லி தோசை அதே நேரத்தில் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கிரேவி ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.